என்னென்னலாம் நீங்க விருப்பப்படுறீங்க, என்னென்னலாம் உங்களுக்கு நடக்கணும்னு நீங்க விருப்பப்படுறீங்களோ, உங்க சேலரி உங்களுக்கு அதிகமாக இருக்கணும், உங்களுக்கு பணம் அதிகமாக வரணும்னா நீங்க ஃபர்ஸ்ட் கொடுக்க ஆரம்பிங்க. நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா நீங்க லவ்வை எக்ஸ்பிரஸ் பண்ணணும். அப்ப அந்த லவ்வை நீங்க எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கும் ரெடியா இருக்கணும், லவ்வை ரிசீவ் பண்றதுக்கும் நீங்க ரெடியா இருக்கணும். லவ்வை எக்ஸ்பிரஸும் பண்ணணும், ரிசீவ் பண்ணணும். அப்பதான் இந்த ஹார்ட் சக்கரா. அதே மாதிரி நம்மளுடைய எண்ணங்கள் நமக்கு திரும்ப வரும். எண்ணங்கள் மூலமா ஏதாவது ஒண்ணு கொடுக்குறீங்க அப்படின்னா திரும்ப வரும். உணர்வுகள் மூலமா ஏதாவது ஒண்ணு கொடுக்குறீங்கன்னா அது திரும்ப வரும். லா ஆஃப் அட்ராக்ஷன் நீங்க நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க எல்லாருமே இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை தான் மெயினாக நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்போம். அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு எல்லாருமே இருக்கீங்க. அதே மாதிரி லா ஆஃப் கிவிங்னு ஒரு விஷயம் இருக்கு. உங்களுக்கு அதிக பணம் வரணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா? எல்லாரும் உங்களை சுத்தி இருக்க எல்லாரும் உங்களை பாராட்டணும்னு ஆசைப்படுறீங்களா? உங்களை சுத்தி இருக்க எல்லாருக்கும் உங்களை பிடிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? உங்களுக்கு நல்ல விஷயம் வரணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா? ஸோ உங்களோட லைஃப்ல பாசிட்டிவான விஷயம் மட்டும் உங்களுக்கு நடக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? எல்லாரும் உங்ககிட்ட கைண்டாக பிஹேவ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களா? சிம்பிளாக சொல்ல போனால் எல்லாத்தையும் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் அது இது பாராட்டு அது எல்லாமே இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அள்ளி தரணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்களா? இதுக்கு ஒரு லா இருக்குது, அதான் லா ஆஃப் கிவிங். என்னென்னலாம் நீங்கள் விருப்பப்படுறீங்க, என்னென்னலாம் உங்களுக்கு நடக்கணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அதை நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு ஒரு நல்ல பாராட்டு வேணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் எல்லாரையுமே பாராட்ட ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ ஒரு சின்ன காம்ப்ளிமெண்ட்ல இருந்து ஒரு பெரிய காம்ப்ளிமெண்ட் வரைக்கும் நீங்கள் கொடுக்க ஆரம்பிங்க. ஏய் நீ நல்லா பண்ணிக்கிட்டு இருக்க, ஓகே இது சூப்பராக இருக்குது, நல்லா குக் பண்ணியிருக்கீங்க, அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் நீங்கள் கொடுக்க ஆரம்பிங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கலாம், தெரிஞ்சவங்க தெரியாதவங்க, அவங்க எல்லாரையும் நீங்கள் பாராட்ட ஆரம்பிக்கும் போது உங்களை சுற்றி இருக்க எல்லாருமே உங்களை பாராட்ட ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வேற என்ன வேணும்? எல்லாருக்கும் உங்களை பிடிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? ஒரு பிடிச்ச பர்சனாக இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்போது நீங்கள் எல்லார்கிட்டையும் லவ்வை எக்ஸ்பிரஸ் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு அவங்கள பிடிச்சிருக்கு அப்படின்றத எக்ஸ்பிரஸ் பண்ணுங்க. அவங்க கிட்ட இருக்க பிடிச்ச விஷயத்த நீங்க சொல்லுங்க. ஒரு பர்சன் இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட பாசிட்டிவான விஷயமும் இருக்கும், நெகட்டிவான விஷயம் இருக்கும், பிடிச்ச விஷயமும் இருக்கும், பிடிக்காத விஷயமும் இருக்கும். பிடிக்காத விஷயத்த, நெகட்டிவான விஷயத்த நீங்க விட்டுட்டு அந்த பர்சன் கிட்ட என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கு அந்த விஷயத்த அவங்க எனக்கு நீங்க இது பண்றீங்க பிடிச்சிருக்கு, ஸோ வந்து நீங்க அட்ராக்டிவா இருக்கீங்க, உங்களோட இந்த கேரக்டர் எனக்கு பிடிச்சிருக்கு, நீங்க அதை பண்ணீங்க பார்த்தீங்களா அது எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்க அந்த விஷயத்தை எக்ஸ்பிரஸ் பண்ணுங்க. அவங்க கிட்ட என்னென்னலாம் பிடிக்குதோ அதுக்கு அவங்கள அப்ரிஷியேட் பண்ணுங்க. உங்களோட லவ்வை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், தெரிஞ்சவங்க தெரியாதவங்க, ஸ்ட்ரேஞ்சர் எல்லார்கிட்டையும் எக்ஸ்பிரஸ் பண்ணுங்க. சில பேர் சொல்லுவாங்க, நான் ஒரு இன்ட்ரோவர்ட், வெளியே போனால் நான் பேச மாட்டேன், அந்த மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுடைய ஹார்ட் சக்கரா பிளாக்ல இருக்கும். அப்போ லவ்வை உங்களால் ரிசீவ் பண்ண முடியாது. அப்போ இந்த ஹார்ட் சக்கராவை நீங்கள் அன்பிளாக் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் லவ்வை எக்ஸ்பிரஸ் பண்ணணும். அப்போ அந்த லவ்வை நீங்கள் எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கும் ரெடியாக இருக்கணும், லவ்வை ரிசீவ் பண்ணுறதுக்கும் நீங்கள் ரெடியாக இருக்கணும். லவ்வை எக்ஸ்பிரஸும் பண்ணணும், ரிசீவ் பண்ணணும். அப்போ தான் இந்த ஹார்ட் சக்கரா உங்களுக்கு ஓப்பன் ஆகும். நம்மளுடைய எல்லா மேனிஃபெஸ்டேஷனும் நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். அப்போ எந்த இடத்துக்கு போனாலும் நீங்கள் தயங்காமல் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை எக்ஸ்பிரஸ் பண்ணுங்கள். எனக்கு வந்து இந்த பிடிச்சிருக்கு, இந்த காஃபி நல்லா இருக்கு, thank you சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு சர்வீஸ் ஒன்று பண்ணுறாங்கன்னா அதுக்கு thank you சொல்லுங்கள். அப்போ அந்த லவ் எக்ஸ்பிரஸ் பண்ணுங்க. இதை வந்து ஒரு கடமையாக சொல்லணுமே, ஒரு கிராட்டிடியூட் நம்ம சொல்லணுமேன்னு இல்லாமல் உண்மையாகவே ஃபீல் பண்ணி அதை சொல்ல ஆரம்பிங்க. நீங்கள் ஏர்ன் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் ஒரு பத்து பர்சன்டேஜ் அமௌண்ட்டை இப்போ நீங்கள் ஒரு டென் தௌசண்ட் ஏர்ன் பண்ணாலும் ஓகே, நீங்கள் வெறும் டென் தௌசண்ட் ஏர்ன் பண்ணால் கூட பரவாயில்ல. அந்த டென் தௌசண்ட் ஏர்ன் பண்ணுறீங்கன்னா அதில் ஒரு பத்து பர்சன்டேஜ் எடுத்து வச்சுட்டு அமௌண்ட்டை எடுத்துருச்சு ஒரு தௌசண்ட் ருபீஸை வந்து நீங்கள் பீப்புளுக்காக ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ யார் யாருக்கெல்லாம் உண்மையாகவே ஹெல்ப் தேவைப்படுது, ஸோ அவங்கள ஃபைண்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த அமௌண்ட்டை நீங்கள் கொடுங்க, அவங்களுக்கு இந்த பணத்தை நீங்கள் கொடுங்க, இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொடுங்க, ஒரு தேவைப்படுற ஒரு பொருள் நெசசிட்டி இருக்கும் பார்த்தீங்களா, இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அந்த சாப்பாடு வாங்கி கொடுங்க. அப்படி நீங்கள் கொடுக்கும்போது நீங்கள் இதை வெளியே கொடுக்குறீங்க. ஸோ நம்ம எதை கொடுக்குறோமோ அது நமக்கு திரும்ப வரும். ஆனால் இதை நம்ம ஒரு லவ்வோட ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டோட நம்ம எந்த ஒரு எதிர்பார்ப்புமே பண்ணாமல் அதை நம்ம கொடுத்தோம்னா அது மல்டிப்ளை ஆகி திரும்ப வரும். ஸோ நம்ம கொடுக்கறது ஒரு தௌசண்ட் ருபீஸ் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது மல்டிப்ளை ஆகி உங்களுக்கு அதிகமாக திரும்ப வர ஆரம்பிக்கும். அப்போ நம்ம எதை கொடுக்குறோமோ அது நமக்கு திரும்ப வரும். அப்போ இந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ சேலரி வாங்கினாலும் சரி, ரொம்ப கம்மியாகவும் இருந்தாலும் சரி, அந்த சேலரி உங்களுக்கு அதிகமாக இருக்கணும், உங்களுக்கு பணம் அதிகமாக வரணும்னா நீங்கள் ஃபஸ்ட்டு கொடுக்க ஆரம்பிங்க. நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட லைஃப்பில் அதிகமாக உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி தான் எல்லா விஷயமும். எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, நல்லது பண்ணால் நல்லது நடக்கும், கெட்டது பண்ணால் கெட்டது நடக்கும், எண்ணம் போல் வாழ்க்கை, இதை புரிஞ்சு வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம என்ன செயல் செய்கிறோமோ அந்த செயல் மட்டும்தான் நமக்கு திரும்ப வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த செயலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நோக்கம் என்ன, அந்த ஆக்ஷனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த இன்டென்ஷன் என்ன, என்ன நினச்சிட்டு அந்த பணத்தை கொடுக்குறோம். இப்போ அந்த பணத்தை கொடுத்தா எனக்கு திரும்ப வரும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த பணத்தை கொடுக்குறோமா, இல்லை அவங்களுக்கு உதவி தேவைப்படுது, இதை கொடுத்தா அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு ஒரு லவ்வோட, அது தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யாரா வேணா இருக்கலாம், அவங்களுக்கு ஒரு லவ்வோட கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த இடத்துல உங்களோட இன்டென்ஷன் பியூரா இருக்கு. அப்போ அந்த பணம் உங்களுக்கு மல்டிப்ளை ஆகி உங்களுக்கு திரும்ப வர ஆரம்பிக்கும். அப்போ இதுக்கு பின்னாடி இருக்க நோக்கம் தான் ரொம்ப முக்கியம். அப்போ லா ஆஃப் கர்மான்னு ஒன்று சொல்றாங்க, நம்ம கொடுக்கறது நமக்கு திரும்ப வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நோக்கம் என்ன? அதே மாதிரி நம்மளுடைய எண்ணங்கள் நமக்கு திரும்ப வரும். எண்ணங்கள் மூலமா ஏதாவது ஒன்று கொடுக்குறீங்க அப்படின்னா திரும்ப வரும். உணர்வுகள் மூலமா ஏதாவது ஒன்று கொடுக்குறீங்கன்னா அது திரும்ப வரும். உங்களுடைய நம்பிக்கை மூலமா ஒரு விஷயத்த கொடுக்குறீங்கன்னா அது உங்களுக்கு திரும்ப வரும். நீங்க எதெல்லாம் கொடுக்குறீங்களோ அது உங்களுக்கு திரும்ப வரும். ஏன்னா இந்த வேர்ல்டு, இந்த பிரபஞ்சமே ஒரு பேலன்ஸ்ல தான் போய்கிட்டு இருக்கு. Positive, negative, giving, receiving and day night, இந்த மாதிரி பேலன்ஸ்ல தான் போய்கிட்டு இருக்கு. அப்போ உங்களுக்கு வேணும் அப்படின்ற விஷயத்த நீங்க மற்றவங்களுக்கு ஒரு ஃபுல்ஃபில்டோட கொடுக்க ஆரம்பிங்க. ஓகே, இது டிசம்பர் மந்த், ஸோ இந்த மந்த்ல நம்ம இந்த விஷயத்த நம்ம ஆரம்பிக்கலாம். ஸோ நீங்கள் எல்லாருமே கே கிறிஸ்மஸ் வருது இல்லையா, நிக்கோலோஸ் சைண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ஒரு ஒருத்தர் ஒருத்தவங்க நீங்கள் கேள்விப்பட்டிருவீங்க. இப்போ நம்ம சாண்டா கிளாஸ்ன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவருக்கு முன்னாடி அந்த பேர் கிடையாது. அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவருக்கு ஜாய் ஆஃப் கிவிங் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அதாவது கொடுக்கறதுல அவர் சந்தோஷப்படுறாரு. சாண்டா கிளாஸ்னு இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, அவர் கொடுக்கறதுல சந்தோஷப்படுறாரு. அப்போ அவரு அவர் இப்போ ஒரு அது ஒரு மாதிரி ஒரு ஃபேண்டசியான ஒரு கதை வந்து அதுக்கப்புறம் உருவாயிடுச்சு. பட் அந்த மாதிரியான ஒரு பர்சன் உண்மையாகவே ஒரு அந்த லைஃப்ல இருந்திருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, எல்லாருமே நைட்டு தூங்கிக்கிட்டு இருக்கும்போது பழைய பல வருஷத்துக்கு முன்னாடி அப்படிலாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வீட் வீட்டுக்கு முன்னாடி ஒரு பை மாதிரி வச்சுருப்பாங்க. எப்பயும் நம்ம வந்து வீட்டில் நமக்கு பால் போடணும்னு ஒரு பை வந்து முன்னாடி பா பையோ இல்லை சம்திங் ஏதோ ஒரு விஷயம் மாட்டி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பழங்காலத்து வீட்லேயும் அந்த ஒரு பை மாதிரி ஒன்று மாட்டி வச்சுருப்பாங்க. ஸோ இவர் நைட்டு யாருக்குமே தெரியாமல் போய் அதில் இவர் காயின் போட்டு வருவார். இப்போ நம்ம காசு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அங்கே அந்த டைமில் இருக்கக்கூடிய காசை அவர் அந்த பையில போட்டு போட்டுட்டு போவாங்க. நம்ம அதை ஃப்ரீயாக எல்லாருக்குமே கொடுப்பாங்க, ஒரு ஜாயோட கொடுப்பாங்க. இப்போ நம்ம யாரு ஃப்ரீயாக அமௌண்ட் கொடுக்க மாட்டோம் இல்லையா, பட் அவருக்கு அதில் கொடுக்கறதுல ஒரு ஜாலி. இப்போ நம்ம கிட்ட ஒரு தௌசண்ட் ருபீஸ் இருக்குது, டென் தௌசண்ட் ருபீஸ் இருக்குன்னா நம்ம என்ன வாங்கலாம், நமக்கு பிடிச்சது என்ன இருக்குது அப்படின்னு யோசிச்சு நம்ம தான் வாங்குவோமே தவிர மோஸ்ட்லி யாருக்குமே நம்ம கொடுக்க மாட்டோம். பட் அவரை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கொடுக்கறதுல சந்தோஷப்பட்டிருக்காரு. நைட் எல்லாருமே தூங்கிட்டு இருக்கும்போது அதில் அவர் போய் ஒரு காயின், இன்னொரு வீட்டுக்கு போய் ஒரு காயின், அந்த மாதிரி பணத்தை அவர் கொடுத்துருக்காரு. அப்போ இதை தான் இதெல்லாம் காப்ளின்ஸ் எல்லாருமே பச்சை கலர்ல உருவம் குட்டி குட்டியா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பச்சை கலர் உருவத்தில் அவங்க எல்லாருமே பார்த்துட்டு ஏன் இவர் எல்லாருக்குமே ஒரு உதவி பண்றாரே, எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமா கொடுக்குறாரு, இவர் ஏன் நம்ம சாண்டா கிளாஸா நம்ம அந்த பவரை நம்ம கொடுத்து வேர்ல்டு ஃபுல்லாக கிஃப்ட்ஸை ஏன் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி ஒரு பர்சன் தான் நமக்கு வேணும் அப்படின்னு அந்த அவரை சூஸ் பண்ணி சாண்டா கிளாஸாக சூஸ் பண்ணி அவர் அப்புறம் வேர்ல்டு ஃபுல்லாக கிஃப்ட்ஸை ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதில் என்னதான் ஃபேண்டசி கலந்து இருந்தாலும் பட் அந்த மாதிரி ஒரு ரியல் பர்சன் இருந்திருக்காங்க, அவங்க பீப்புளுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, ஜாய் ஆஃப் கிவிங். அப்போ நீங்களும் ஒரு ஃபுல்ஃபில்டாக ஒரு சந்தோஷமாக எல்லாத்தையும் கொடுக்க ஆரம்பிங்க. ஒருத்தவங்க உங்களுக்கு வேணுன்ற ஒரு விஷயத்தை இன்னொருத்தவங்க அச்சீவ் பண்ணுங்க பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் மனசுக்குள்ளே அவங்கள பாராட்டுங்க. அதை வெளியே பாராட்டுறது இல்லாமல் மனசுக்குள்ளேயே அவங்கள நினச்சி சந்தோஷப்படுங்க. நீங்கள் கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களோட பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடியவங்க கார் வாங்கிட்டாங்கன்னா நீங்கள் மனசார சந்தோஷப்படுங்க. அவங்க கிட்ட போய் ஃபேக்காக சில பேர் சொல்லுவாங்க, அப்படி இல்லாமல் உங்கள் மனசுக்குள்ளேயே சந்தோஷப்படுங்க. அவங்களுக்கு தெரியுது தெரியல, சரி அவங்க கார் வாங்கிட்டாங்க சூப்பர், ஓகே அவங்களுக்கு அந்த வேலை கிடைச்சிருக்கு சூப்பர், அவங்க டான்ஸில் ஃபர்ஸ்ட் வந்துட்டாங்க சூப்பர், அத்லெட்டில் ஃபர்ஸ்ட் வந்துட்டாங்க சூப்பர், அவங்க அதிகமாக சம்பாதிக்கிறாங்க சூப்பர், அவங்க அந்த லேண்ட் வாங்கிட்டாங்க சூப்பர், அந்த மாதிரி அவங்க ட்ரெஸ் வாங்கியிருக்காங்க சூப்பர், அவங்க ஹாப்பியாக இருக்காங்க சூப்பர். அந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன வேணும்னு நினைக்கக்கூடிய விஷயம், உங்களுக்கு நடக்கணும்னு இருக்கக்கூடிய விஷயம் மற்றவங்களுக்கு நடக்குது, மற்றவங்க அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறாங்கன்னா மனசார நீங்கள் சந்தோஷப்படுங்க. அப்போ மனசார நீங்கள் சந்தோஷப்பட்டு அந்த லவ் அவங்களுக்கு நீங்கள் மறைமுகமாகவோ இல்லை தெரிஞ்சோ நீங்கள் எக்ஸ்பிரஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை எல்லாத்தையும் நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறீங்க. ஏன்னா அதை தான் நீங்கள் வெளியே கொடுக்குறீங்க. அப்போ நம்ம என்ன கொடுக்குறோமோ அது நமக்கு வரும். அப்போ நீங்கள் என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் கொடுக்க ஆரம்பிங்க. அதை நீங்கள் கொடுக்கும்போது இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அந்த விஷயத்தை அள்ளி உங்களுக்கே திரும்ப கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மந்த்ல இருந்து இந்த ஒரு லாவை நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ணுவோம். இதை ஒரு பழக்கமாக நம்ம மாற்றிக்குவோம். அப்போ பிரபஞ்சம் நமக்கு அள்ளி கொடுக்க ஆரம்பிக்கும். ஓகே, உங்களுக்கு வேற ஏதாவது டாபிக்ஸில் வீடியோ வேணால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.